மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இங்கே நலம் வாழ பகுதிக்கு அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பகுதியில் நம்ம யோகாவில் இருக்கிற மூச்சு பயிற்சி பற்றி பார்க்கலாம். மூச்சு பயிற்சி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆசனங்களில் உட்காரணும். நான் ஒரு 4-5 ஆசனா சொல்கிறேன், அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் இப்படி உட்காந்துருக்கலாம், சப்பளங்கால் போடுற மாதிரி இப்படி உட்காந்துருக்கலாம், இது ஒரு ஆசனம். அப்படி இல்லைன்னா காலை முன்னாடி நல்லா நீட்டிக்கோங்க. ஒரு காலை மெதுவாக பிடிச்சி இங்கே அப்படியே வைங்க. அதே மாதிரி அடுத்த கால். இதுக்கு பேர் பத்மாசனம். சில பேருக்கு இந்த மாதிரி ரெண்டு காலும் இப்படி போட முடியலன்னா ஒரே ஒரு காலை மட்டும் போட்டுக்கலாம். ஒரு கால் கீழே வச்சுட்டு ஒரு கால் மட்டும் இப்படி இந்த மாதிரி மேலே போட்டுக்கலாம். இது அர்த்த பத்மாசனம். ஃபஸ்ட்டு நார்மலாக சுக்காசனம் சப்பளங்கால போடுறதுல உட்காரலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனம், அப்படி இல்லைன்னா அர்த்த பத்மாசனம். அர்த்தம்னா ஒன்று ஒன்று ஒரு பத்மாசனம். அப்படி இல்லைன்னா இப்படி உட்கார்ந்து இந்த ஹீல் மேலே இப்படி உட்கார்றது, இது வஜ்ராசனம். இந்த 4 இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நீங்கள் உட்காந்துக்கலாம். நான் பத்மாசனால உட்காந்து ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டுறேன். முதல்ல மூச்சு எப்படி உள்ளே இழுக்கணும் வெளியில் விடணுங்கிறத சொல்லிடுறேன். நம்ம எப்பயுமே மூச்சு இழுக்கும் போது வயிறு உள்ளே போகும், மூச்சு விடும் போது வயிறு வெளியில் வரும். ஆனால் இப்போ யோகாலாம் அந்த மாதிரி செய்ய தேவையில்லை. மூச்சு இழுக்கும் போது வயிறு நல்லா இப்படி வெளியில் வரும். ஒரு பலூன் ஊதினா நம்ம எப்படி வயிறு இப்படி பெருசாக வருமோ அந்த மாதிரி வச்சுட்டு மூச்சு விடும் போது வயிறு வந்து ஃபுல்லாக இப்படி உள்ளே போகணும், நல்லா இப்படி உள்ளே போயிடணும். இப்போது அதை ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூச்சு இழுக்கிறத இன்னேலுன்னு சொல்லுவாங்க, மூச்சு விடுறத எக்ஸேலுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வகையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னேல், வயிறு நல்லா வெளியில் வரணும். உங்களுக்கு தெரியறதுக்காக என் கையை வயிற்றுல வச்சுருக்கேன். எக்ஸேல், வயிறு நல்லா உள்ளே போகணும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னேலோட எக்ஸேல் வந்து ஜாஸ்தியாக கொஞ்சம் அதிகமாக போகணும். இன்னேல் வந்து 1 செகண்ட் எடுத்தீங்கன்னா எக்ஸேல் வந்து ஒரு 3 செகண்ட் போகணும். அந்த மாதிரி. இப்போ மறுபடியும் செஞ்சு பார்த்துடலாமா? இன்னேல், எக்ஸேல், மறுபடியும் இன்னேல். மூச்சு நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, வயிறு வெளியில நல்லா பெருசாக வரணும். எக்ஸேல். இன்னும் ஒரு தடவை செஞ்சிடலாம். கண்ணை மூடிட்டு செய்யலாம். கண்ணை மூடிட்டு செஞ்சோம்னா ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். இப்போ எல்லாரும் கண்ணை மூடிக்கலாம். கண்ணை மூடிக்கோங்க. இன்னேல், எக்ஸேல்.
ரிலாக்ஸ். இப்போ இது தெரிஞ்சிச்சுங்களா? இன்ஹேல், எக்ஸேல், அவ்வளோதான். மூச்சு நல்லா உள்ளே இழுக்கணும், மூச்சு நல்லா வெளியில் விடணும். எவ்வளோ மூச்சு இழுத்தீங்களோ அவ்வளோ மூச்சுமே நீங்கள் வந்து வெளியில் விடணும். அப்போ தான் உள்ளே இருக்க, எதுக்காக இப்படி பண்ணுறோன்னா, மூச்சு இழுக்கும் போது உள்ள நல்லா சுவாசத்தை, காற்றை நல்லா சுவாசிச்சு உள்ளே போயிட்டு இருக்க எல்லா டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில் உள்ளே இருக்க அழுக்கு எல்லாம் வெளியில் வந்து எக்ஸேல் வழியாக வந்துடும். அதுக்காக தான் நம்ம எக்ஸேலுக்கு கொஞ்சம் அதிகமான டைம் நம்ம தரோம். இப்போ நான் சொல்லி கொடுத்த அந்த மூச்சு பயிற்சியை எல்லாரும் வீட்டில் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நிறைய தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயுமே செய்கிறதோட இது மாறுதலாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் செஞ்சுட்டே பழகிட்டே முயற்சி பண்ணிகிட்டே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம அடுத்த மூச்சு பயிற்சியை பற்றி நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.